எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் மாடியிலேருந்து நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் பாருங்கள், அங்கே ஒரு மலை தெரியுதுன்னு, பாரிமலை. அந்த பாரிமலைக்கு தான் எங்கள் பிள்ளையெல்லாம் போயிருக்கிறாங்க. நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், அதை பற்றி உங்களுக்கு வீடியோ நான் அடுத்த வீடியோ போடுறேன்னு. இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்குறோம்னா, அங்கே தூரமாக தெரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா, அந்த மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த மலை வந்து ஒரு புராதன சிறப்புமிக்க ஒரு இடம். என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சங்ககால இலக்கியங்கள் எல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா, முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி, அந்த பாரியுடைய மலை. அதே மாதிரி முல்லைக்கு தேர் கொடுத்த அந்த இடம்தான் அந்த மலை. அந்த இடத்துல அவருக்கு முல்லைக்கு தேர் கொடுத்த அந்த சிலையுமே அங்கே வந்து வச்சிருப்பாங்க. இப்போ அந்த மலைக்கு தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் வாங்க, அந்த மலையை சுற்றி பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்கையிலே தெரியுது, நல்ல மேகம் வந்து சூழ்ந்து இருக்கு. கொஞ்சம் லைட்டாக மழை வர்ற மாதிரி தான் இருக்குது கிளைமேட். இப்போ நம்ம பக்கமாக வந்துட்டோம். இங்கே ஒரு சிலை இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுச்சு? இது பாரிமன்னனுடைய சிலைன்னு தானே தோணுச்சு. ஆனால் இது அவருடைய சிலை இல்லை.
இது சிலை யாருதுங்க இது?
முத்தரையர்.
முத்துரை.
பாரி வள்ளல் பாரு பாரா அவர் சிலை எங்கேயும் இருக்குதா? அவர் வம்சாவளி இங்கே எதுவும் முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல் பாரின்னு கேட்டுக்குவோம்.
அப்பா என்னப்பா இங்கே அங்கங்கே ஷெட்டில் போட்டிருக்காங்க?
எல்லாம் thear.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஆ, தேரெல்லாம் அப்படியே அடக்கி வச்சுருக்காங்க. இங்கே இருக்கு பாதை இருக்கும் போங்க.
இப்போ நம்ம பாரிமலைக்கு கீழே இருக்கிற கோவிலில் இருக்கோம். இந்த கோவிலோட பேர் பார்த்தீங்கன்னா மங்கை பாகநாத சுவாமி திருக்கோவில். அப்படியே
இது இதுதான்ப்பா முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல் ஆண்ட பறம்பு மலை. இப்போதைக்கு பிரான் மலைன்னு போட்டிருக்காங்களா? அவர் கோயிலெல்லாம் கட்டி இங்கே இருந்ததனுடைய என்ட்ரன்ஸுக்கு இதுக்குள்ள போனோம்னா மலைக்கு மேலே ஏறலாம். வாங்க போய் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம கீழே இருக்கிற கோவிலை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா மலைக்கு மேலே ஏறலாம். கோவில் பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக நல்லா பெருசாக இருந்தது. கோவில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருந்தது. இப்போ பாருங்க, அந்த பனிமூட்டமே வந்து நல்ல கிளைமேட்டாக இருந்துச்சு, வெயிலே இல்லை, நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தனித்தனி மண்டபங்களாக இருந்துச்சு. ஒவ்வொரு மண்டபமும் ஒரு ஒரு குன்று மேலே இருக்கிற மாதிரி அடுக்கடுக்காக குட்டி குட்டி மலைகள் மேலே இருந்துச்சு. இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு அடுக்கு இருக்கு பாருங்க, அந்த ஒரு கோயில், அதுக்கு மேலே ஒரு கோயில். அப்படியே கொஞ்சம் திரும்பினீங்கன்னா இந்த சைடு மூணு கோவில் வந்து இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த மூன்று கோயிலோட மேல் கோபுரம் தான்.
இதை வந்து எப்படி வந்து வார்த்தையில சொல்லி வர்ணிக்கிறதுனே தெரியல. ஏன்னா இந்த இடத்த பார்க்கும் பொழுது அவ்வளோ கோபுரங்கள் நமக்கு ரொம்ப நெருக்கமான பக்கத்துல இருந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருந்தது. இதை நீங்க நேர்ல வந்து பார்த்தாதான் இந்த ஃபீல் உங்களுக்கு புரியும். நான் சொன்னேன் இல்லையா தனித்தனி மண்டபம்னு, இது வந்து அங்கேருந்து நம்ம பார்த்த இன்னொரு கோவிலுடைய மண்டபம். இப்போ நீங்க பார்க்குறது முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியினுடைய சிலை. இது வந்து மலை மேலேயும் ஒன்று இருக்கு. மலை மேலே ஏறி பார்க்க முடியாதவங்களுக்காக கோவில்லையே இந்த சிலை வச்சிருக்கிறாங்க. இந்த சிலை நம்ம எல்லாருக்கும் பார்த்த ஞாபகம் இருக்கும். நம்ம புக்ஸ்ல எல்லாம் வந்து இந்த சிலையோட உருவம் இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காளை மாடும், இன்னொரு பக்கம் யானையோட உருவமும் இருக்கிற அந்த சிலை. பாருங்க, அந்த கோபுரம் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப பக்கத்துல இருந்த மாதிரியே இருந்துச்சு. அதனால நிறைய போட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். இது அங்கிருந்த இன்னொரு கோயில். இந்த கோயிலுடைய பேர் பார்த்தீங்களா, ரதி மன்மதன் ஆலயம். இதுதான் பாரி மலை ஏறுறதுக்கான என்ட்ரன்ஸ். இங்கிருந்து தான் நம்ம மலை ஏற போகிறோம். இப்போ இந்த மலைக்கு தான் நம்ம ஏறி மேலே உச்சியில வந்து கோயில் இருக்கு. இதோட பாதைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி கரடு முரடாக தான் இருக்குது. படிக்கட்டுகள் எல்லாம் இல்லை, லைட் வெளிச்சம்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மலையை ஏறுறதுக்கு மூணுல இருந்து மூன்றரை மணி நேரம் ஆகும், இறங்குறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். இப்படி டோட்டலாக இந்த மலை ஏறி இறங்குறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆகும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வரையிலே பார்த்தோம் மலை மேலே நிறைய வந்து மேகம் சூழ்ந்திருந்த மாதிரி. அதனால மழை வர ஆரம்பித்த உடனேயே அங்கே போக வேண்டாம், ஏன்னா நல்லா கா பாதைகள் நல்லா இல்லாதனால ஸ்லிப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகல. நெக்ஸ்ட் டைம் பொங்கலுக்கு ஊருக்கு வரும்பொழுது கண்டிப்பாக மலை மேலே ஏறி மலை மேலேயும் ஃபுல்லாக வீடியோ எடுத்து உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். கோவிலுக்குள்ளே நிறைய சிற்பங்களும் கல்வெட்டுகளும் இருந்தது. அது எல்லாமே நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். அந்த வீடியோவை RajRaji Times அப்படிங்கிற சேனலில் போய் பாருங்கள். இது என்னோட தங்கச்சியோட சேனல். இது ட்ராவல் vlog channel. ஃபுல்லாக நிறைய சுற்றுலா தலங்களுக்கு போய் அங்கே இருக்கிற ஸ்பெஷலான விஷயங்களை எல்லாமே ஷூட் பண்ணி அந்த சேனலில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய இடங்களை சுற்றி பார்க்குறது உங்களுக்கு பிடிக்கும்னா அந்த சேனலையும் subscribe பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் எங்களோட சேர்ந்து சுற்றி பார்த்தா உங்களுக்கு நன்றி.